என்ன சின்ன பொண்ணு சொல்றீங்க? மாத்திரை மருந்துலாம் நான் எழுதி கொடுத்தது ஒழுங்கா சாப்பிடுறீங்களா இல்லையா? உங்களுக்குள்ள எந்த மாற்றமும் வரலையா?
இல்லையே டாக்டர், நீங்க கொடுத்த எல்லா மருந்தும் நான் சாப்பிட்டு தான் இருக்கேன். ஆனா எனக்கு எதுவுமே தெரியல.
ஏன் டாக்டர் அம்மா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். மருந்து மாத்திரை சாப்பிட்டு ஒரு மாசமே ஆகுது, அதுக்குள்ள எப்படி மாத்திரை வரும்? அது நம்ம அதிர்ஷ்டத்தை பொறுத்து இருக்கு. சில பேர் சத்து மாத்திரை சாப்பிட்டு அடுத்த மாசமே கன்சீவ் ஆயிடுவாங்க.
அப்ப நான் அதிர்ஷ்டம் கெட்டவன்னு சொல்றீங்களா டாக்டர்?
ஐயோ, you don't worry சின்ன பொண்ணு, அழுவாதீங்க. நான் சும்மா பொதுவாக தான் சொன்னேன், உங்களன்னு சொல்லல. அட இவ ஒருத்தி ஒண்ணு அழுதுட்டு கிடக்கா. அழுவுறதுனால ஏதாச்சும் ஆக போதா என்ன? எட்டி வாயை மூடிட்டி. இங்க பாருங்க டாக்டர் அம்மா, இம்புட்டு நாளா இவன் மருந்து மாத்திரை சாப்பிட்ற விஷயம் இவன் புருஷனுக்கு தெரியாம இருந்துச்சு. நாங்க அவருக்கு தெரியாம தான் இங்க ஹாஸ்பிட்டல் வந்து போனோம். ஆனா இப்ப அந்த மனுஷனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு. அவரு கத்து கத்துன்னு கத்திட்டு கிடக்காரு. இனிமேட்டு இந்த மருந்து மாத்திரைலாம் சாப்பிட வேணாம்னு சொல்லி திட்டி தீட்டு விட்டாரு. பேசாம நம்ம இந்த ட்ரீட்மெண்ட்டை ஸ்டாப் பண்ணிடலாமா? நோ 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 நோ, அப்படிலாம் ட்ரீட்மெண்ட்டை ஸ்டாப் பண்ணக்கூடாது. இதுக்கு நீங்க கண்டிப்பா ட்ரீட்மெண்ட் எடுத்தாத்தியா கன்சீவ் ஆக முடியும். ட்ரீட்மெண்ட் எடுக்காம விட்டீங்கன்னா அப்புறம் குழந்தை பிறக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும்.
என்ன சொல்றீங்க?
ஆமாங்க சின்ன பண்ணி, நீர் கட்டிக்கு இது வரைக்கும் எந்த ஒரு மருந்து மாத்திரையும் கண்டுபிடிக்கல பாத்துக்க. சக்கரை நோயாளிக்கு கொடுக்க வேண்டிய மாத்திரைக்கா நீர் கட்டி இருக்கவங்களுக்கும் சப்ளை பண்றோம். அதனால நீங்க வந்து ஒல்லியா குண்டா இருந்தோம்னா கண்டிப்பா உடம்பு குறைச்சி ஆகணும். ஒருவேளை ஒல்லியா இருக்கிறவங்களுக்கும் இந்த ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதுக்கு அவங்களோட லைஃப் ஸ்டைல், அதாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டோட பழக்க வழக்கத்தை மாத்தி ஆகணும். ஏகப்பட்ட ரூல்ஸ் இருக்கு பாத்துக்கோங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். போதா கொதிக்கு மருந்து மாத்திரை எடுத்துக்கணும். கடவுள் மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னா கடவுளை வேண்டிக்கிடுங்க. இந்த ட்ரீட்மெண்ட் வந்து மாத்திரை மருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. கண்டிப்பா எல்லாம் சக்சஸ் ஆகும், கவலைப்படாதீங்க. இப்பெல்லாம் டெக்னாலஜி எவ்வளவு முன்னேறிச்சு. முன்னெல்லாம் கன்சீவ் ஆனதுலேருந்து குழந்தை பிறக்கிற வரைக்கும் எல்லாம் பாட்டி வைத்தியம் தான் பார்ப்பாங்க. அவ்வளோ ஏன் டெலிவரி கூட பாட்டிக்கு தான் பார்ப்பாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை, குழந்தையவே நம்ம பாட்டிலில் வச்சு தான் வளர்க்குறோம். வளர்த்துட்டு அதுக்கப்புறமா வவுத்துக்குள்ளே வைக்கிறோம். அந்த அளவுக்கு டெக்னாலஜி முன்னேறிச்சுன்னா பார்த்துக்கங்களேன்.
ஐயோ, நீங்க சொல்ற மாதிரி எனக்கு பாட்டில் எல்லாம் புள்ள வளர்க்க வேண்டாம், எனக்குள்ள வளர்ந்தா போதும்.
அதுதான் சின்ன பொண்ணு, நீங்கள் கண்டினியூஸாக ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாத்தியா உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்கு, எந்த மாதிரி மருந்து சாப்பிடலாம் அப்படின்னு நாங்கள் பார்க்க முடியும். இந்த மருந்து கொடுத்து உங்களுக்கு செட் ஆகலைன்னா வேற மருந்து மாத்திரம் நாங்கள் எழுதி கொடுப்போம். இல்லை வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா, உங்க கருமுட்டில் பிரச்சனை இருக்கா, இல்லை உங்க ஹஸ்பண்டுக்கு பிரச்சனை இருக்கா, இப்படியெல்லாம் நாங்கள் நிறைய ஆராய்ச்சி பண்ணுவோம். என்னதான் ஆராய்ச்சி பண்ணுவீங்களா? நாங்கள் என்ன ஆடா மாடா கோழியா எலியா படுக்க வச்சு அறுத்து போட்டு ஆராய்ச்சி பண்றதுக்கு? என்ன டாக்டர் அம்மா இப்படி எல்லாம் சொல்றீங்க? ஐயோ அப்படிலாம் இல்லைங்க. அதாவது உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்கு கண்டுபிடிச்சு அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட் கொடுப்போம்னு சொல்ல வந்தேன். நீங்க இப்படி பாதியிலே ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் நீங்க சாப்பிட்ற மருந்து மாத்திரைக்கு எந்த ஒரு பயனும் இல்லாம போயிடும்.
டாக்டர் மேடம், என் வீட்டுக்காரரு இந்த மருந்து மாத்திரை சாப்பிட்ற வேலையெல்லாம் வச்சுக்காதுன்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா சொல்லிவிட்டாரு.
அவங்க ஆம்பளை அப்படிதான் பேசுவாங்க சின்ன பொண்ணு. ஆனா நாம பொம்பளை எங்கேயாச்சும் ஒரு நல்லது கெட்டதுக்கு நிம்மதியா போயிட்டு வர முடியுமா? ஆயிரத்தெட்டு பேச்சு பேசுவாங்க. ஒரு பொண்ணா இருந்து நான் அட்வைஸ் பண்றேன், இதெல்லாம் பயப்படாதீங்க. இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு இதெல்லாம் சர்வ சாதாரணம். பயப்படாம மருந்து மாத்திரை சாப்பிட்டது எல்லாம் சரியாகும் சின்ன பொண்ணு. இங்க பாருங்க, ஒருவேளை இங்க இருக்கிற ஆஸ்பத்திரி விட்டுட்டு வேற ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு நீங்க நினைச்சாலும் இங்க இருக்கிற ரிப்போர்ட் எதுவும் அங்க செல்லுபடி ஆகாது. அவங்க மறுபடியும் முதல்ல இருந்து எல்லா டெஸ்ட்டும் எடுத்து ரிப்போர்ட் பார்த்து மறுபடியும் முதல்ல இருந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு தான் பே ஆஃப் லாஸ், பரவாயில்லையா?
கேட்டி பச்சைக்கிளி, என்னடி இந்த டாக்டர் பொம்பளை இப்படி எல்லாம் பேசுது, எனக்கு பயமா இருக்குடி.
இந்த இளவுக்கு முன்னாடியே சொன்னேன் எதுவும் வேணாம்னு. என் பேச்சு கேட்டியா? இப்ப பாரு, மெல்லவும் முடியாம முழுகவும் முடியாம தவிச்சிட்டு கிடக்க. இப்ப ட்ரீட்மெண்ட் பார்க்கவும் முடியாம பார்க்காம இருக்கவும் முடியாம இருக்கு. இதெல்லாம் தேவையா சொல்லு பாப்போம்.
டாக்டர் இப்போ என்னதான் சொல்ல வரீங்க?
ஒன்றும் இல்லை, மருந்து மாத்திரை எழுதி அமைச்சிருக்கேன். அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமாட்டிக்கு ஒரு 15 நாள் கழிச்சு வாங்க. உங்களுக்கு கருமுட்டை எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கு, நல்லா ஆரோக்கியமா இருக்காதுன்னு ஒரு டெஸ்ட் எடுத்து பார்த்துருவோம், சரிங்களா? அதுவும் நல்லா இருக்குன்னா மேற்கொண்டு அதுக்கேற்ற மாதிரி மருந்து மாத்திரை தருவோம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து டியூப் டெஸ்ட் அந்த மாதிரிலாம் எடுத்து பார்க்கலாம். இன்னும் நிறைய இருக்கு, பயப்படாதீங்க. இது வெறும் ஆரம்பம் மட்டும்தான், இன்னும் எவ்வளவோ இருக்கு. அதனால ஒவ்வொன்றா படிப்படியா போவோம். ஒரேடியா போனோம்னாலும் உங்களுக்கும் காசு செலவாகும், கஷ்டமா இருக்கும். அதனால சின்ன சின்ன லெவல்ல இருந்து போவோம், சரிங்களா?
என்னென்னமோ சொல்றீங்க, ஒரு அளவு எனக்கு புரிய மாட்டேங்குது.
நீங்க போயிட்டு இப்ப 15 நாள் கழிச்சு வாங்க, அதுக்கப்புறமா பார்க்கலாம்.
சரிங்கம்மா டாக்டர் அம்மா, நாங்க போயிட்டு வரோம்.
என்ன அப்படி பாக்குறவா? நான் பாரு, 15 நாள்ல 20 நாள் கழிச்சு வரதுனா கூட மறுபடியும் என்னெல்லாம் கூட்டிட்டு வராத கூட. அடிக்கிற வெயில பத்தல ஆதார் கார்டுல இருக்கிற மூஞ்சி மாதிரி கருகி போச்சு. இந்த வெயில என்னால அழிய முடியாதுமா சாமி. உனக்கு வேணும்னா ஆஸ்பத்திரிக்கு உன் புருஷனை கூட்டிட்டு வா. அதான் இந்த மனுஷனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சுல. மறுபடியும் நானும் ஆஸ்பத்திரி பக்கம் வரமாட்டேன். இந்த வெயில அலைஞ்சு திரிஞ்சு நம்மளால இருக்க முடியாது. வேணும்னா உன் புருஷனையோ இல்ல மாமனாரையோ கூட்டிட்டு வந்துக்க. நான்லாம் மறுபடியும் வரமாட்டேன்.
ஏட்டி, ஒரு பொண்ணுக்கு ஒரு பொண்ணு தானே துணையா இருப்பா, அதனால தானே கூட்டிட்டு வந்தேன்.
நான் பொண்ணே இல்லை, போதுமா போ.
என்ன இந்த பச்சைக்கிளி ரொம்ப தாளிச்சுக்கிறா, ஆளி அவளையும் பாரு.
அடேய் வெள்ளநாதவனே, வீணா போனவனே, எங்க குடும்ப மான மரியாதை கௌரவம் எல்லாத்தையும் கவுத்துப்புட்டு என் மவ வாழ்க்கையை நாசம் பண்ண நாதாரியே, பாடா வெளியே, பாடா வெளியே.
யார் அது ரோட்ல போன பிச்சைக்காரன் இங்க வந்து கத்திட்டு கிடக்கா?
எம்மா, சரோஜாவோட அப்பா அம்மா.
ஓஹோ, அந்த ஆளா? அப்ப நான் சரிதான் சொல்லியிருக்கேன். அந்த ஆள் ஒரு பிச்சைக்கார பையன் தானே.
ஆத்தால மகனும் அங்க நின்னுகிட்டு என்னத்த பேசிட்டு கிடக்கீங்க? வாடா டேய் வெளியே.
யோ, யார் நீ? எதுக்கு இங்க வந்து கத்திட்டு கிடக்க?
ஓஹோ, நான் யாருன்னே தெரியாதோ? சரி, நான் தெரிய கட்டி போறேன். சரோசா சரோசான்னு ஒருத்தி கடந்தாலே அவளை பத்தி தெரியுமா?
அவளை பத்தி எங்களுக்கு தெரியாது. நீ யார் முதல்ல அதை சொல்லு.
அடே, உன் அம்மா பின்னாடி போய் ஒளிஞ்சிட்டு கிடக்கியே, சரோசா உனக்கு தெரியுமா தெரியாதா?
யோ மனுஷா, அவங்ககிட்ட எதுக்கு பேசுற? என்கிட்ட பேசு. இப்ப என்ன உன் மாவ என்ன உன் மாவளை பத்தி பேசுறதுக்கு இங்க ஒண்ணும் கிடையாது. மரியாதை இங்க இருந்து கிளம்பி போ.
ஏமா சொல்ல மாட்டேன்? ஏன் சொல்ல மாட்டேன்? நல்லா அந்த என் மவ மனசை கெடுத்து அவளை காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு இப்ப நடு ரோட்ல நிக்க வச்சுட்டு இப்போ உன் மவன் உன்னோட கூட்டு சேர்ந்துட்டா. என் மவ நடு ரோட்ல அனாதையா மான மரியாதை இருந்து கஷ்டப்பட்டுட்டு கிடக்கா.
பொம்பளை பிள்ளைய ஒழுங்கா வளர்க்கணும், பொத்தி பொத்தி வளர்க்கணும். அதை விட்டுவிட்டு ரோட்ல போற வரவன் கண்ணில் படுற மாதிரி வளர்த்தா இப்படித்தான் நடக்கும்.
இந்த பாரு, மரியாதையா பேசு. நீயும் ஒரு பொம்பளை, அது மனசுல வச்சுக்க. நான் ஒன்னும் என் புள்ளைய ரோட்ல போற வரவன் கண்ணுல படுற மாதிரி வளர்க்கல. உன் புள்ளத்தான் வேணும்ட்டு என் மவ கண்ணுல பட்டு பட்டு அவன் மனசை மாத்தி கெடுத்து வச்சிருக்கான்.
யோ, ஆம்பளை பிள்ளைனா அப்படிதான் கிடப்பாங்க. பொம்பளை பிள்ளைத்தையா பொட்டி பாம்பா அடக்கி கிடக்கணும். அதை விட்டுவிட்டு போற வரவனை கைக்குள்ள போட்டுக்கிட்டு காதலிச்சா அது அவ தலையெழுத்து. இந்த மாதிரி வந்து கத்துற வேலை இங்க வச்சுக்காத. முடத்தை இலை இடத்த காலி பண்ணி போ.
இப்பதான் புரியுது, இப்பதாம்மா புரியுது உன் புள்ள ஏன் இந்த லட்சணத்துல இருக்கான்னு இப்பதான் புரியுது. பெத்த அப்பா அம்மா வளர்ப்பு சரியில்லை. இவ்வளவு வாய் இருந்தா அப்புறம் உன் புள்ளையும் இந்த லட்சணத்துலயும் கிடப்பான்.
ஏன் வளர்ப்பு ஒழுங்காத்தையும் கிடக்கு, உன் வளர்ப்பு தான் சரியில்லை. அதனால தான் வாழை வெட்டி உன் மாவன் வந்து உட்காந்து கிடக்கா.
அட பாவி, உன் அம்மா கறி இவ்வளவு பேசிட்டு கிடக்க எப்படி அமைதியா நிக்கிறத பாரு. உன் பொண்டாட்டி பத்தி தானே உன் அம்மா கறி இல்லாத பொண்டாட்டி பேச்சு பேசிட்டு இருக்காங்க. வாயை மூடிட்டு இருக்க.
யோ, நான் தானே பேசிட்டு இருக்கேன், என் பிள்ளைகிட்ட ஏன் பேசிட்டு கிடக்க? எனக்கு பதில் சொல்லு. பொண்ணை பெக்க சொன்னா ரவுடியை பத்தி வச்சிருக்கான். போய் போய் ஒரு ஆம்பளை பிள்ளை தொடப்பு கட்டாலேயோ விளக்க மாத்தாலேயோ செருப்பாலேயோ அடிச்சு வச்சிருக்கான். இதை நீ அவளுக்கு சொல்லி கொடுத்தா வளப்பாக்கா? உன் வளர்ப்பு சரியில்லை முதல்ல. நீ ஏன் வளர்ப்பு பத்தி சொல்ல வரியா? வாயை மூடிட்டு ஓடிடு. தவறு, எங்க வீட்டுக்கு ஏத்த வசதியான ஆளு நீ கிடையாது. எங்க தகுதிக்கும் எங்க வசதிக்கும் ஏத்த மாதிரி ஒரு பொண்ணா பார்த்து என் மவனுக்கு குடிச்சிக்கிற கல்யாணம் நடக்க போகுது. உன் மவளை வேணும்னா வேற யாராச்சும் ரோட்ல போறவனை பார்த்து கட்டி வச்சுக்க, அவ்வளவுதான். இங்க வந்து இப்படி கத்துற வேலை வச்சுக்கிட்டு அவ்வளவுதான், சோழி முடிச்சிடும். போய் எங்கிருந்து.
பாக்குறேன் பாக்குறேன், அதையும் தான் பாக்குறேன். எப்படி என் மாவ வாழ்க்கையை கெடுத்து நாசம் பண்ணிவிட்டு இப்ப இன்னொரு பொண்ணை கட்டிருக்கேன்னு நானும் பாக்குறேன்.
பாரு பாரு, நல்லா பாத்துக்க. ஒரு ரெண்டு நொல்ல கடை வச்சு பாத்துக்க. இப்ப கிளம்பு, உன்னால ஒண்ணு புடுங்க முடியாது.
காதலிக்கும் போது பெத்தவங்க எல்லாம் வேணான்னு சொல்லி காதல் தான் கண்ணுக்கு தெரியுது முக்கியம் அப்படி இப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டு நல்லா சந்தோஷமா வாழ்ந்துட்டு அதுக்கப்புறமாட்டிக்கு கடைசியில அந்த வாழ்க்கை கசப்பாகி போய் வெறுத்து போய் இப்ப உங்க அப்பா அம்மாவோட சேர்ந்துட்டு என் மாவளை வெறுத்து ஒதுக்கிட்டலடா. உன்னைய வாடா டேய், நீ ஏரியா பக்கம் வாடா, உன் தலையை தனியா உன் கையை தனியா வெட்டி வீச போறேன் பாரு.
என்னையா இந்த பாரு, வீடு தேடி வந்து கொலை மிரட்டல் குடுக்கறனே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துன்னு வச்சுக்க, குடும்பத்தோட போய் ஜெயில உட்காந்து களி தின்பேன். போனா போதுன்னு விட்டுறேன், மரியாதை இங்கிருந்து போ.
பார்க்க தானே போற, எது நடக்குதுன்னு கூடி சீக்கிரம் பார்க்க தானே போற. என் மவ வாழ்க்கை நாசம் பண்ணவன நான் நாசமாக்காம விட மாட்டேன். நான் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்லை, இவனை கொன்னாதான் யாத்திரை தீரும். வாடா டேய், நீ தனியா சிக்காமல இருப்ப, அப்புறம் இருக்கும் உனக்கு. எம்மா
யோ போய் இங்கிருந்து.
என்ன மேரி, என்ன ஆச்சு?
வாங்குங்க வாங்க, சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த ஆளு நம்ம வீட்டு முன்னாடி வந்து சண்டை போட்டுட்டு கிடக்கான். அவளோட மகளோட வாழ்க்கைய நாம நம்ம பையன் தான் நாசம் பண்ணிவிட்டானா? நம்ம பையனை வெட்டி கடல்ல வீச போறாராம்.
யோ, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா ஏமாவனை வெட்டி கடல்ல வீசுவேன்னு என் வீட்டு முன்னாடி வந்து எங்க கிட்டயே சொல்லுவேன். எங்களுக்கும் அதிகாரம் பணபலம் எல்லாம் இருக்கு. நாங்க நினைச்சோம் குடும்பத்தோட உங்க அத்தனை பேர் தூக்கி உள்ள வைக்க முடியும். ஒழுங்கு வந்து ஓடிடு.
வாயா வா, பணம் இருக்குன்ற திமிருல பேசுறியா? இங்க பாரு, செத்தா மண்ணுக்குள்ள போகும்போது யாரும் ஒருத்தரும் பணம் கொண்டு போக மாட்டாங்க. பணம் பணம்னு ஏன் எப்படி பணத்தை கட்டிக்கிட்டு அழுறீங்க? நாங்கெல்லாம் பணம் இல்லாத ஏழைக்குதே. ஆனா உங்க பையன் என் பொண்ணை காதலிக்கும் போது அதெல்லாம் தெரியலையோ? கல்யாணம் பண்ணி வாழ்ந்ததுக்கு அப்புறம் இப்பதான் அவளுக்கு பணத்தோட அருமை புரியுதோ?
அதிகம் பேசாத, ஒழுங்கு மாதிரி இங்க பிரச்சனை பண்ணாம போயிடு. இன்னும் 5 நிமிஷம் நின்னு வச்சுக்க, அப்புறம் நான் போலீஸ் தான் வர வைக்க வேண்டியதா இருக்கும்.
வரட்டும், போலீஸ் தானே, தாராளமா வரட்டும். எனக்கு ஒரு நியாயம் கிடைக்காம இங்கிருந்து போக மாட்டேன். என் மாமா வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு இப்போ வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண போறீங்களோ? என் பிள்ளையோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு உங்க பிள்ளையோட வாழ்க்கை மட்டும் இப்போ நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களே, நீங்கெல்லாம் உண்மையிலே ஒரு அப்பா அம்மாவா? சை, அசிங்கமா இருக்கு நினைச்சாலே. இங்க பாருங்க அங்கிள், எங்க அப்பா அம்மாவும் மரியாதை இல்லாம பேசாதீங்க, அது நல்லா இல்ல. வாய முடுறா, பெரிய யோகி மாதிரி வந்துட்டான். உன் அப்பா அம்மா யோகிமா இருந்தா நீயும் யோகிமா இருப்ப. அவங்களோட வளர்ப்பு தானே அதே, அவங்க புத்தி அப்படியே உனக்கும் இருக்கு.
மரியாதையா சொல்றேன், இங்கிருந்து போயிடு. மறுபடியும் இங்க வந்து பிரச்சனை பண்ற வேலை வச்சுக்கிட்ட அதுக்கப்புறமாட்டிக்கு நான் உனக்கு அர்ச்சனை பண்ணிடுவேன். போயா எங்க இருந்து. சொல்லிக்கிட்டே கிடக்க, பாத்துட்டு கிடக்க, போயா எங்க இருந்து.
அடே, என் சட்டையில இருந்து முதல்ல கையெடுடா, போ வழுடா.
உன்கிட்ட எல்லாம் பேசினா வேலைக்காவது, உன்னை எல்லாம் கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளத்தே ஆகும். போயேன்.
ஐயோ எம்மா, அட பாவிங்களா, நீங்களா நல்லா இருப்பீங்களா? நாசமா போவீங்க. என் மவளோட வாழ்க்கைக்கு ஒரு நியாயம் கேட்டு வந்தேன். ஆனா நீங்க மனுஷன் மாதிரி நடந்துக்கிட்டீங்களா, மிருக மாதிரி நடந்துக்கிட்டீங்க. என் மண்டி அடிச்சு உடைச்சிட்டீங்களே, நீங்களா நல்லாவே இருக்க மாட்டீங்கடா. பெத்தவங்க பாவம் உங்களை சும்மா விடாது, என் மவளோட சாபம் உங்களை சும்மா விடாது.
யோ, முதல்ல இங்கிருந்து போயா. இப்பயாச்சும் மண்டை உடைஞ்சுது. மறுபடியும் இங்க வந்தா எது உடையுனே தெரியாது. இன்னொரு முன்னாடி இப்படி வீட்டு முன்னாடி வந்து சத்தம் போல வேலை வச்சுக்கிட்ட அவ்வளவுதான் உனக்கு. போக இங்கிருந்து போ. என்ன பாத்துட்டு இருக்கீங்க? போக உள்ள.
அட பாவி ஜேம்ஸ், உன் அப்பா மத்த என் மனுஷங்க மாதிரி நடந்துக்காம மிருக மாதிரி நடந்துக்கிறாங்க. அட நீ அதிக கூட சேர்ந்துட்டல்ல, அநியாயமா என் மவ வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டல்ல. என் மவளோட சாபம் உன்னை சும்மா விடாது பாத்துக்க. இன்னொரு பொண்ணோட நீ எப்படி சேர்ந்து வாழ்றேன்னு நான் பாக்குறேன். என் மண்டையை அடிச்சு உடைச்சிட்டீங்கல்ல, இதுக்கு கண்டிப்பா நீங்க அத்தனை பேரும் பதில் சொல்லி ஆகணும். எங்க வயிற்று உங்களை சும்மா விடாது.
அதையும் தான் பாப்போம். ஏடி, ஏய் ஜேம்ஸ், உள்ள போங்கடா.
ஏண்டா வாடா.
முதல்ல வீட்டுக்கு முன்னாடி ஒரு நாயை வாங்கி கட்டணும். அப்பத்தியா போற வர கண்ட நாய்ங்கெல்லாம் உள்ள வராம தடுக்கும்.
இந்த பேய்ங்களுக்கு காவலு நாயா? சீ, என் மண்டையை அடிச்சு உடைச்சிக்கல. உங்களை நான் என்ன பண்றேன்னு பாரு. பணங்காசு இல்லாத ஏழைங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமா போச்சா? கண்டிப்பா உங்களுக்கு நான் தக்க பதிலடி கொடுத்தே தீர்வேன். நீங்க எப்படி உங்க மவனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்றீங்கன்னு நான் பாக்குறேன்.